யார் திலகா?
திலகா யாரு?
யார் ரம்யா?
ரம்யா யாரு?
எல்லாருக்கும் பசங்க படிக்கிறியா இப்போ? பேச திலகா நல்லா விளையாடுவாங்க. ஆ, பேச மாட்டீங்க. யார் சரசு?
ஆ.
ஊர் தான். என்ன ஊர்?
சரிங்க.
என்னடா, யார் மண்ணு?
மண்ணு.
அவருடைய பேருக்கு
எனக்கு ஊர்.
என்னடா நிறைய நல்லா எதுக்கு இப்போ?
திமிரிக்காரனின் குரல் வேண்டுமா?
ஆமாம், அவர் குரல் வேணும்.
யார்?
மாமனார்.
ஆ, சொல்லு.
மாமனார் குரல்.
அருந்ததியரின் குரல் வேண்டுமா? யார் குரலை வேண்டும்?
என் மாமனார் குரல் வேணும்.
அந்த மாங்கல்யக்காரனின் குரலா வேண்டும்?
ஆமாம்.
அந்த ஆவி இப்போ வந்துப்பார்.
ஓ.
பாரு, உன்னை கூப்பிடுறேன்.
ஏமே ஏமே
குரல் கொடுக்க சொல்லுமா.
குரல் கொடு, குரல் கொடு.
ஏமே
கிட்ட வா, இன்னும் கிட்டணும்.
அது அது குரல் பேசு, வாய் திறந்து.
எத்தனை தனியாக கிடந்துட்டியா? ஏமே ஏமே என் பொண்ணு எங்க? எவ்வளோ அம்மா ஏவா, உனக்கு செய்தி வந்துச்சேடா ஏழுமலை, ஏழுமலை உனக்கு செய்தி வந்துச்சா அப்பா செத்துட்டாங்கன்னு? ஏவா, எங்க என் பெரிய மருமகள்? அம்மா குழந்தை அப்பா மனா எங்க என் பொண்ணு? அம்மா என் பெரிய பொண்ணு, என் சின்ன பொண்ணு, அம்மா விஜய்
எங்கெல்லாம் அப்படி அனாதை ஆகிட்டே என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியலையே.
விஜய்
இந்த வந்துட்டேன்பா. அப்பா.
என்னை பார்க்க வந்துட்டீங்களாம்மா?
ஆமாப்பா.
என்னை போய் சேர்ந்துட்டேன். எங்கள் அப்பா
ஏன்ப்பா இவ்வளோ விட்டு போனீங்க?
செத்துனா உயிரோடு இருக்கிறான்னு தெரியல. அந்த நிலைமைக்கிட்டா உங்களுக்கு காக்கா பறக்கலையா? உங்கள் அப்பா சரும தொட துடிக்கலையா? அம்மா என் பெரிய பொண்ணு, என் சின்ன பொண்ணு, எங்கம்மா உங்க வீட்டுக்காரரு?
இருக்கிறாங்க,
அப்பா மனோ, எங்க என் சின்ன மருமக? அப்பா,
குரலை கொடுங்கப்பா.
எந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன் பாருடா. என்ன மாமனோட நெஞ்சத்தை தொட்டு பார்க்க வந்துட்டீங்களா? இல்லை, சந்தோஷமே இல்லை. வேற என்ன வேடிக்கை? நான் செத்துட்டோன்னு யாரும் நினச்சி பார்க்கலையே. அந்த நிலைமைக்கு தானே இருந்தேன் இந்த மாமன் மனம்.
நீ நல்லா தானேப்பா இருந்த, என்னப்பா ஆச்சு?
என் பார்க்க முடியல சின்ன பையன். டே பெருமாளே, அப்பா பெருமாளே,
குரலை கொடு.
என்னடா இந்த அப்பா செத்துட்ட, என்னை தூக்கலை எடுக்கலை பிடிக்கல, என்னோட கொஞ்ச நேரத்திலே நான் செத்துட்டேன்டா இந்த அப்பா. அப்பா ஏமலே, என்னை பார்க்க வந்துட்டு என் மருமக எங்க?
ஆ சொல்லுப்பா.
என் சின்ன மருமக என் பொண்ணு எங்க?
நீ எதனால
என்ன பேரு?
ஏடா
எதனால செத்தப்பா?
என் பேர் என்னது?
ஏடா ஏடா கவனிக்கிறியா?
என் பேர் என்னது? மருமக பேர் என்ன?
நீ சொல்கிறது நான் கவனிக்கட்டுமா?
சும்மா கோபத்துக்கு.
ஏடா என்ன நிலைமையின் பிரகாரம் கதியாயிட்டேன். நான் சொல்லாத கொள்ளாத செத்துட்டேன்.
ஏய் சுத்து, ஏய்
ம்.
யாருக்கும் எந்த வார்த்தையும் சொல்லலை.
ஆ.
என் பிள்ளைங்க கையில், என் மருமகன் கையில், என் பொண்ணுங்க கையில் எந்த வார்த்தையும் சொல்லலை.
என்ன நாகத்தை?
எங்கே என் பேத்திமா? என் பேத்திமா எங்க?
பிரியா
பேத்திமா, அம்மா
பிரியா
ஏன் பிரியா?
அம்மா அம்மா,
பேசு.
சரி, ஏய் ஜி
பிரியா,
வா.
எங்கள் தாத்தாவை பார்க்க வந்துட்டு எதுக்கு பேச மாட்டேங்கிறீங்க? நிம்மதி இல்லை காட்டி
காத்து
காட்டி
ஏய் மேலே கீழே போய் போறீங்க.
ஏ காட்டி
மேல மேல
பிரியா,
வீடியோலாம் முடியல, போட்டு நான் முடிஞ்சு.
திறந்து விடு,
எந்த நிலைமையின் பிரகாரம் கதி ஆயிட்ட?
கை விடு, கை விடு,
சுஜி,
திறந்து விடு.
கை விடு, ஈஸியாக.
சுஜிதா,
தாத்தா, தாத்தா, எல்லாரும் விட்டு போயிட்டாங்க தாத்தா.
எந்த நிலைமைக்கு கதி ஆயிட்டேன்? எல்லாரும் இங்கே இருக்கும்போது என் பேரன் வரலையேன்னு சொல்லிட்டு என் பெரிய பேரன் எங்க? என் பெரிய பேரன் எங்க?
சரி.
டேய் ஏய் ஏய் சிஜி, வாய் வளையடா எனக்கு இந்த தாத்தாக்கு. ரெண்டு நிலைமைக்கு கதி ஆயிட்டேன் பார்த்தியா?
ஏய் மேலே விடாத, மேலே அடிச்சு கைக்கெல்லாம் விடுது.
ஏய் டேய் கிசே, ஏடா என்ன நிலைமைக்கு கதி ஆயிட்டேன் பார்த்தியா இந்த தாத்தா?
அப்படியே கை விடு.
ஏடா என்னை பார்க்க வந்துட்டு, ஏடா என் கொள்ளு பேச்செல்லாம் வந்துக்குது, என்னை பார்க்க வர மாட்டாங்களா?
ஏய் ஏய்
அப்பா, ஏடா என் கொள்ளு பேச்சுங்க அம்மா,
ஏய்
தாத்தா,
எங்கே என் பேரன்?
ஏன் தாத்தா எங்கெல்லாம் விட்டு போனீங்க?
ஏய் அப்பு
எங்கே என் பேர இதோ என் பெரிய பேர.
ரெண்டு பேரா? இதோ
அப்பா ஜெய்
ஆ, இதோ.
வரா என்ன நிலைமைக்கு கதியாயிட்டேன் பார்த்தியா?
பெரிய பேரு
என் தாத்தா, இந்த தாத்தாவை பார்க்க வந்துட்டியாடா?
பெரிய பேரு
அப்பா, உங்களுக்கு பேர் வச்சு பட்டம் வச்ச இந்த தாத்தா ஆயா எப்படி கதியாயிட்டாங்க பார்த்தியா? ரே ஏமலே ரே பெருமாளே, அம்மாவை பார்த்துக்க.
ஆ சொல்லுவா. ஆ
எங்கே என் மருமகா? ஏய், என் சின்ன மருமக எங்க?
இருக்குது.
என் பெரிய மருமக எங்க? அப்பா,
ஆ, சின்ன மருமக.
எல்லாம் இங்கதான் இருக்கிறாங்க தாத்தா.
வரல கூட யாரு?
யாரு?
எல்லாம் இங்கதான் இருக்கிறாங்க தாத்தா. அது
என் பேட்டிமா, என் பெரிய பேரா, என் சின்ன பேர எங்க?
ஆ
ஏய், என்ன நிலைமைக்கு கதியாயிட்டேன்? இந்த தாத்தா எங்க அடிக்கடி ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கொடுப்பேன் உங்களுக்கு, இல்லாத போயிடுச்சுன்ட்டு
ஆ.
ஏதோ வேதனையோட துடிக்கிறேன். வேடிக்கை ஆக்குது அந்த இடத்துல.
உனக்கு என்னாச்சு?
வா வான்ற சப்தம் மட்டும் என் காதில் கேட்குதும்மா.
உனக்கு என்னாச்சு? உனக்கு என்னாச்சு தாத்தா?
ஏம்மா ஏம்மா, வா வான்ற சப்தம் மட்டும் கேட்குது.
உனக்கு என்னாச்சு தாத்தா? ஆ ஆ ஆ
ஏதோ வந்த பாடையில் ஏதோ என்னை வா வான்னு கூப்பிடுது அந்த கயிறு, அந்த பேனில் இருக்கிற கயிறு வா வான்னு கூப்பிடுச்சு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே.
ஆ ஆ ஆ ஆ ஆ புரியுது.
புரியுதா இல்லையா? ஏதோ அது என்ன கனவோ நினைவோன்னு சொல்லிட்டு போய் நின்றேன்.
ஆ
நல்லா தானே சாப்பிட்டேன்.
ஆ ஆ சாப்பிட்டு என்ன ஆச்சு?
அம்மா,
என்னாச்சு தாத்தா?
ஏதோ
ஆ
புரியலையா?
புரியல தாத்தா.
ஏதோ
அடி அடி அடி
அச்சச்சா?
ஏதோ இங்கே தான்
ஐத்ரா மாதிரி.
ஆ ஆ ஆ குத்திக்கிச்சா?
நெஞ்சில் ஏதோ இப்படி பண்ணுது.
ஆ.
புரியுதா? எனக்கு மீன் எடுத்துன்னு வரலையம்மா.
தாத்தா.
என் பேட்டி எங்க? என் கொள்ளு பேட்டி எங்க?
தாத்தா, எல்லாம் இங்கதான் இருக்குது தாத்தா.
ஏ.